ஆறுதல் அளிப்பவர்களில் உம்மை விட உயர்ந்தவர் இல்லை. துன்பமடைந்த மனதை எப்போதும் தொடுவீர். ஆவியை புதுப்பிக்கும் அமைதியை எப்போதும் அருளுவீர். பக்தியின் வரம் நம் இதயங்களில் கடவுள் மீது மகத்தான நேசத்தை உருவாக்கி அவரை நமது மிகவும் அன்பான தந்தையாக மாற்றுகிறது. அவருக்காக ஆவலோடு மரியாதையோடும் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நபர்களையும் பொருட்களையும் நேசிப்பதற்கும் காப்பாற்றுவதற்கும் இது நம்மை ஊக்குவிக்கிறது. அவருடைய அதிகாரம் பெற்றவர்கள், திருத்தந்தை, புனிதர்கள், தேவாலயம் மற்றும் அதன் தலைமையாளர், நமது பெற்றோர்கள் மற்றும் மேலாளர்கள், நமது நாடு மற்றும் அதன் ஆட்சியாளர்களையும் நாம் மதிக்க வேண்டும். இறை அருள் பெற்றவர் தன் மதத்தை கடைபிடிப்பதை கடுமையான பணி எனக் கருதாமல் மகிழ்ச்சியான சேவையாக காண்கிறார். அன்பு இருக்குமிடத்தில் பணி எளிதாகும். பரிசுத்த ஆவிக்கு அர்ப்பணிப்புச் செயல். பரலோக சாட்சிகளின் பெரும் சங்கமத்தின் முன் என் முழங்கால்களில் நான் என் ஆன்மாவையும் உடலையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். உம் தூய்மையின் அழகையும் நீதியின் நேர்த்தியையும் அன்பின் வலிமையையும் நான் ஆழமாக ஆராதிக்கிறேன். நீர் என் ஆன்மாவின் வலிமையும் ஒளியுமானவர். உம்முள் நான் வாழ்கிறேன், நகர்கிறேன், இருக்கிறேன். உம் அருளுக்கு அவிசுவாசமாக நடந்து உம்மை வருத்தமடையச் செய்ய நான் விரும்பவில்லை. அதனால் உம்மை எதிர்த்து சிறு பாவம் கூட செய்யாமல் என்னை காக்கும்படி நான் முழு மனதுடன் பிரார்த்திக்கிறேன். கருணையுடன் என் ஒவ்வொரு எண்ணத்தையும் பாதுகாத்து நான் எப்போதும் உமது ஒளியை கவனித்து உமது குரலைக் கேட்டு உமது கருணையான ஊக்கங்களை பின்பற்ற வேண்டும். நான் உம்மை பற்றிக் கொள்கிறேன். உம்மிடம் என்னை ஒப்படைத்து என் பலவீனத்தில் என்னை கண்காணிக்கும்படி உம்மிடம் இரக்கத்துடன் கேட்கிறேன். இயேசுவின் துளையிடப்பட்ட கால்களை பற்றி கொண்டு அவருடைய 5 காயங்களை பார்த்து அவருடைய விலைமதிப்பற்ற இரத்தத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய திறந்த காயம் நிறைந்த பக்கத்தையும் தாக்கப்பட்ட இதயத்தையும் வணங்கி என் பலவீனத்தின் போது துணையரான மிக உன்னதமான தூய ஆவியான உம்மை மன்றாடுகிறேன். அதனால் நான் ஒருபோதும் பாவம் செய்யக்கூடாது என்று உமது கிருபையில் என்னை வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, பிதாவும் குமாரனுமான ஆவியானவரே, உம்மிடம் எல்லா இடங்களிலும் எப்போதும் சொல்ல உமது பணியாளராகி நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னிடம் பேசும் இறைவனே. ஆமேன். வாரும், அருள்மிக்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஆவியானவரே, என் இதயத்தை பெற்றுக்கொள்ளும். அதில் கடவுள் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளேன். அவருடைய சேவையில் மட்டுமே நான் நிறைவை காண முடியும். மேலும் அவர் பொருட்டு அனைத்து நீதியின்படி அமைந்திருக்கும் அதிகாரங்களுக்கும் அன்போடு அடிபணிய வேண்டும். ஆமேன்.